Your mind is a culprit. The mind has been programmed by many, many things. As I told you, the one who prayed to Shiva would not go to Vishnu temple. The one with Vishnu temple who was serious Vishnu will not go to Shiva temple. Why? The mind's programmed. Did you ask your soul? Did you ask your soul they are a Vishnu or, or worshipper or Shiva worshipper or a Christian worshipper or a Muslim worshipper? You ask your soul, what are you soul? Are you Hindu? Are you Christian? Your mind. Your mind's programmed.
உங்களோட மனசு ஒரு குற்றவாளி. உங்களோட மனசை யார் வேணாலும் கட்டுப்படுத்த முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி யார் ஒருத்தங்க சிவனை கும்பிடுறாங்களோ அவங்க விஷ்ணு கோயிலுக்கு போக மாட்டாங்க. யார் ஒருத்தர் விஷ்ணு கோயிலுக்கு போகிறாங்களோ, ரொம்ப தீவிரமாக விஷ்ணுவை கும்பிடுறாங்களோ அவங்க சிவன் கோயிலுக்கே போக மாட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்களோட மனசை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. யாரோ ஒருத்தங்க தேவையில்லாத ஒரு திட்டத்தை திணிச்சு வச்சுருக்காங்க. உங்கள் ஆத்மாவை நீங்கள் கேட்டிங்களா? உங்கள் ஆத்மாவை நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் விஷ்ணு கும்பிடுவீங்களா, இல்லை சிவனை கும்பிடுவீங்களா, கிருஷ்ணனை கும்பிடுவீங்களா, இல்லை நீங்கள் ஒரு இஸ்லாமியனா, அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா? உங்கள் ஆத்மா கிட்ட நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நீங்கள் உங்கள் ஆத்மா கிட்ட என்ன கேட்பீங்க? நீ ஒரு இந்துவா, நீ ஒரு கிறிஸ்தவனா, இந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா? உங்கள் மனசு உங்கள் மனசு தான் இது எல்லாத்துக்கும் காரணம். உங்கள் மனசை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. தேவையில்லாத ஒரு திட்டத்தை இப்படி தான் நீ யோசிக்கணும்னு திணிச்சிருக்காங்க.
So like that, these affirmations are for your soul, not for your mind. Okay? Now whatever that you read on the P V symbol connects your soul to that person. Connect to the soul of that person. Okay? How? It's, it's a soul that reads. It's a soul that reads, my friend. So remember, I will tell you, everybody at the page number, doing the black removal, all of you close your eyes and look page number seven. Page number seven, because your soul know who has done some kind of dark energy to you, and the soul also know whether it's your fault or the fault of the other person. Your soul knows, the mind know. Mind know.
இந்த மாதிரி நம்மளோட அறிக்கைகள் உங்களோட ஆன்மாக்கானது, உங்களோட மனசுக்கானது கிடையாது. சரியா? நீங்கள் என்னெல்லாம் படிக்கிறீங்களோ, இந்த pvh சிம்பிள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த pvh சின்னம், இது உங்களோட ஆன்மா கூட உங்களை இணைக்குது. நீங்கள் யாருக்காக படிக்கிறீங்களோ அவங்களோட ஆன்மா கூட உங்களை இணைக்குது. புரியுதா? எப்படி? எப்படின்னா உங்களோட ஆன்மா தான் இதை படிக்குது. உங்களுக்கு நல்லா புரியுதா? உங்களோட ஆன்மா தான் இதை படிக்குது. தோழர்களே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் செய்வினை, வெண்மந்திரம், இருண்ட ஆற்றல் இதெல்லாம் நீக்கிற நேரத்தில் நான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன்? எல்லாரும் கண்ணை மூடுங்க, ஏழாவது பக்கத்தை உங்கள் நெத்திக்கு நேராக வைங்கன்னு. எதுக்காக? ஏன்னா உங்களோட ஆன்மாக்கு தெரியுது யார் உங்களுக்கு இந்த இருண்ட ஆற்றலை அனுப்புனா அப்படின்றது உங்கள் ஆன்மாக்கு நல்லா தெரியும். அது உங்களோட தப்பா இல்லை அவங்களோட தப்பா அதுவும் உங்கள் ஆன்மாக்கு நல்லா தெரியும். உங்கள் ஆன்மாக்கு இது எல்லாமே தெரியும். ஆனால் உங்களோட மனசுக்கு தெரியுமா? தெரியாது. உங்களோட மனசுக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது.
Whenever I call people, I think, no sir, I don't know, I'm fine. I don't think anybody angry with me. I tell them straight away, please put the phone down, I got to go, I got other work to do. Don't waste my time. A lot of people out there have got all of these things. I am good, I am fine, I am fantastic. There's nothing wrong with me. It's my husband, it's my son, it's no problem. I got no problem. I can't think of anybody who's negative towards me. Let it be. Okay, let it be. Don't ask people to help you. Okay, don't waste our time.
நான் எப்பெல்லாம் யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசுகிறேனோ நான் அவங்ககிட்ட கேட்குறேன், உங்ககிட்ட யாராவது கோவமாக இருப்பாங்க, இல்லை உங்கள் மேலே யாராவது எதிர்மறை ஆற்றல் அனுப்புகிறவங்க இருப்பாங்க, அவங்கள நினைங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை சார், எனக்கு தெரியாது, நான் நல்லா இருக்கேன், என்னால் வந்து யாரும் என் மேலே கோவமாலாம் கிடையாது அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், தயவு செஞ்சு ஃபோனை கீழே வச்சுருங்க, நான் போகணும், எனக்கு வேறு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுவேன். என்னோடய நேரத்தை வீணாக்காதீங்க. இங்கே ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இதே போல் தான் அவங்க சொல்கிறாங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, நான் ரொம்ப அற்புதமாக இருக்கேன், என்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எல்லாமே என்னோடய வீட்டுக்கார் தான், என்னோடய வீட்டுக்காரு, என்னோடய பையன், இவங்க தான் பிரச்சனையாகவே இருக்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையவே கிடையாது, என்கிட்ட யாராவது என்ன எதிர்மறை ஆற்றல் அனுப்புகிறவங்க அப்படிலாம் யாரும் இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல, அப்படிலாம் எனக்கு தெரியல அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்படியா, அது எப்படி இருக்குதோ அது அப்படியே இருக்கட்டும், எனக்கு வந்து என்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, என்னோட நேரத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
Hmm? Okay? It's a soul that reads, the soul knows. That is why blind people can work on blind people, people who are sleeping, you can put on somebody sleeping, your husband, your child sleeping, can put down there. And on different languages, works of anyone, for Hindi or Tamil, I can't remember. I gave it to him and he starts showing the people. Now look at it, think of your father, think of your mother, that's all. He didn't even say think of the father and say forgiveness. Just show page by page and things start working and they were getting healed.
பாருங்க, உங்களோட ஆன்மா தான் இதை படிக்குது, உங்களோட ஆன்மாக்கு இது தெரியும். அதனால தான் கண்ணு தெரியாதவங்களுக்கு கூட இந்த அறிக்கைகள் வேலை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதோட தூங்குறவங்க, நீங்கள் யார் தூங்குறாங்களோ அவங்க நெத்திக்கு நேராக இதை வைக்கலாம். உங்களோட கணவராக இருக்கட்டும், உங்களோட குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க தூங்கும்போது ஒரு ஒரு பக்கத்தையும் அவங்க நெத்திக்கு நேராக காட்டுங்க. இந்த அறிக்கைகள் வேறு வேறு மொழிகளில் இருக்கும்போது கூட யா யாருக்கு வேணாலும் வேலை செய்யுது. நீங்கள் தமிழர்களாக இருக்கலாம், ஹிந்தி மொழி பேசுகிறவங்களா இருக்கலாம். எனக்கு ஞாபகம் இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு பக்கம் பக்கமாக காட்ட ஆரம்பித்தார். அப்போது இப்போ இதை பாருங்கள், இந்த பக் இந்த இந்த பக்கத்தை பார்க்கும்போது உங்கள் அப்பாவை நினச்சிக்கோங்க, உங்கள் அம்மாவை நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை கூட நினைக்க வே அது கூட செய்ய வேண்டாம். இந்த பக்கத்தை திருப்பும்போது உங்கள் அப்பாவை நினச்சிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்குறதா நினச்சிக்கோங்க. ஒரு ஒரு பக்கத்தையும் நீங்கள் திருப்பி திருப்பி காட்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிப்பாங்க.
You see how the cause can come, how you yourself, number one, are not forgiving. You are not forgiving. Sometimes you don't remember. Something you do to somebody you don't remember. But somebody remembers what you have done. They are not good. You may have said something and you have forgotten. But somebody else is not forgotten. He is remembering it. That's the problem. That's the issue that's happening because you have to ask forgiveness. So
பாருங்க, உங்களுக்கு எப்படி ஒரு எண்ண தொடர்பு, அதாவது கார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வருது அப்படின்றது உங்களுக்கு பார்க்கலாமா? முதல்ல நீங்கள் தான் காரணம். முதல் காரணமே நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதில்ல, நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்றது உங்களுக்கு மறந்து போயிருக்கலாம். ஆனால் அந் அடுத்தவங்க அதை நல்லா ஞாபகம் வச்சுருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்றது. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு அதை மறந்துருக்கலாம், ஆனால் அடுத்தவங்க அதை நல்லா ஞாபகம் வச்சுருக்காங்க, அவங்க இன்னமும் அதை ஞாபகம் வச்சுருக்காங்க. பிரச்சனையே அதுதான், இதுதான் இங்கே நடக்கிறதே. அதனால முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும்.
let me see who one works. Works even with the eyes closed. Huh? I go everywhere, I just give this card, I show this card. Huh? This is Spanish card. I go to South India or North India, I give them all Spanish cards. Not Hindi, not Marathi. I give. To Tamil Nadu, I give Telugu cards. When I go to Spain and Mexico, I give Tamil and Hindi cards. And all the white magic is gone, the pain becomes zero. Who read it? Sometime in a big class like that, I just show the card and I say, everybody look here. Everyone look at the card. And they all look at the card. In less than two minutes, sixty percent will sit down, my pain is gone. It's all white magic. So this is how it works. So remember, this symbol that I'm talking about, the affirmation are for your soul, not for your mind.
நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்ட்டு. நல்லா பாருங்கள், இது கண்ணை மூடி இருந்தால் கூட வேலை செய்யுது. நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன், நான் இந்த அட்டையை தான் அவங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த அட்டை தெரியுதா? இந்த அட்டையை மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எந்த மொழி தெரியுமா? ஸ்பெயின் நாட்டில் பேசுகிற ஸ்பானிய மொழி. நான் சவுத் இந்தியா, அதாவது தெற்கு இந்தியாவுக்கோ இல்லை வடக்கு இந்தியாவுக்கோ நான் போகும்போது நான் இந்த ஸ்பானிய மொழியில் செஞ்ச அந்த அட்டையை காட்டுறேன். நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகும்போது தெலுங்கு அட்டையை காட்டுறேன். இதே நான் ஸ்பெயின் நாட்டுக்கோ இல்லை மெக்சிகோ நாட்டுக்கோ போகும்போது அவங்கக்கிட்ட நான் தமிழையும் ஹிந்தியையும் கொடுக்குறேன். எல்லா வெண்மந்திரமும் போயிடுது, அவங்களோட வலி பூஜ்ஜியமாயிருது. எப்படி? இது யார் படித்தா? சில நேரங்களில் நான் ஒரு பெரிய வகுப்புக்கு போகிறேன், அங்கே நிறைய பேர் இருக்காங்க. நான் முன்னாடி போய் நின்று எல்லாரும் இந்த அட்டையை பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லாரும் பாருங்க அப்படின்ன உடனே எல் யாருக்கெல்லாம் வலி இருக்கோ அவங்களில் அறுபது சதவீத மக்கள் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே உட்காந்துருவாங்க.
ஏன்னா அவங்களோட வலி போயிருச்சு, ஜீரோ ஆயிடுச்சு, பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. இது எல்லாமே வெண்மந்திரம் தான். இப்படி தான் இது வேலை செய்யுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சின்னத்தை பற்றி நான் பேசுகிறேன் இல்லையா, இந்த அறிக்கைகள், இந்த சின்னம், இது எல்லாமே உங்களோட ஆன்மாவுக்கானது, உங்களோட மனசுக்கானது கிடையாது.
And all of this information here, got nothing written on my picture is not here, my name is not here, just the website. I told them strictly, don't put my photograph, nothing. I want everybody to make connection to their soul, and I want their soul to make connection to the creator or the father of the soul, not through any person, not through any man. You start making the connection to the creator. You are, you are saying, I'm not his physical body, I'm not wrong emotion, I'm not the wrong thought, I'm not disturbed mind, I am a soul. God is my creator. I am connected to God. Remember, that's what we want to do.
இங்கே இருக்கிற எல்லா அறிக்கைகளையும் பாருங்கள். இதில் என்னோட படம் இருக்கா? இல்லவே இல்லை. என்னோட பேர் இருக்கா? கிடையாது. இதில் நம்மளோட வலைதளத்தை பற்றின தகவல் மட்டும்தான் இருக்கும். நான் அவங்கக்கிட்ட ரொம்ப கராராக ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டேன், என்னோட படத்தை போடாதீங்க, எ எது இதை பற்றியெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டேன். நான் எல்லாரும் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? உங்களோட ஆன்மா கூட நீங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நீங்கள் உங்களோட ஆன்மா கூட தான் தொடர்பை ஏற்படுத்தணும். உங்களை படைச்சவர், உங்களோட ஆன்மாவின் தந்தையாக இருக்கிறவர், அவங்களோட தான் நீங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணுமே தவிர இங்கே இருக்கிற எந்த மனுஷர்களோடையும் இல்லை யார் ஒருத்தவங்களோடையும் நீங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கவே கூடாது. நீங்கள் உங்களை படைச்சவங்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த தவறான உணர்வு அல்ல, நான் இந்த தவறான எண்ணம் அல்ல, நான் இந்த குழப்பமான மனம் அல்ல. நான் ஒரு ஆன்மா. நான் இறைவனின் படைப்பு. நான் இறைவனுடன் இணைந்திருக்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தான் நீங்கள் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, நன்றி, நன்றி.
Mm.